அல்ஹம்துலில்லாஹ். ஒவ்வொரு நாளைக்குமே காலையில ஃபஜ்ர்ல சொல்லப்படக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே வித்தியாசமான புரிதல்களை தான் கொடுக்குது. ஏற்கனவே இந்த ஹதீஸை நம்ம கேட்டிருக்கோம், ஆனா இன்னைக்கு அது வித்தியாசமான புரிதல் தான். நம்ம மக்கள் எல்லாம் லைன்ல இருக்கமா? இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் கவனத்துக்கு வரலாமா? யாரெல்லாம் இருக்கீங்களோ கொஞ்சம் இருக்கக்கூடிய மக்கள் ஹேண்ட் ரைஸ் பண்ணிக்கலாமா? உங்களுக்கு தேவை இருந்துச்சு அப்படின்னா நீங்க தாராளமா கிளம்பலாம். இருந்தாகணும் அப்படின்னு நிர்பந்தம் இல்லை. ஏன்னா எல்லாருமே ஒவ்வொரு தேவையை ஒதுக்கி வச்சுட்டு தான் வந்திருக்கீங்க. உங்களுக்கு சூழ்நிலை இருக்கு அப்படின்னா வந்து கேளுங்க. இல்ல போற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா கிளம்புங்க இன்ஷா அல்லாஹ். இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் ஹேண்ட் ரைஸ் பண்ணி கவனமா கேளுங்க. இல்ல இன்னைக்கு முதல்ல ஒரு விஷயத்தை பத்தி சொல்லி காமிச்சாங்க. என்னது அப்படின்னா குணத்தை பத்தி சொல்லி காமிச்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குணம் எப்படி இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம அதே குணத்துல அதே மார்க்கத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பின்பற்றக்கூடிய அந்த நிலைமையில இருக்கோம் அப்படின்னு சொல்றோம். ஆனா நம்மளிடத்த குணம் எப்படி இருக்கு, அவங்க நம்மளுடைய முன்மாதிரின்னு சொல்றோம். ஆனா அந்த குணத்துல நம்ம எப்படி இருக்கோம் அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். ஒரு கட்டத்துல கூட அவங்களுடைய குணம் எவ்வளவு மகத்தானதா இருந்துச்சு அப்படிங்கிறத வெளிப்படுத்துறதுக்காக அல்லாஹ் எத்தனை ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவத்தை இப்ப நான் சொல்றேன் பாருங்க. அன்சாரி போய் சொன்ன விஷயம் தான், ஏற்கனவே நிறைய டைம் இதையும் பேசியிருக்காங்க. நாம கண் முன்னாடி அப்படியே லைவா டிஸ்பிளே ஆகும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு கட்டத்துல தொழுதுட்டு இருக்கக்கூடிய நிலைமையில நம்ம சாதாரணமா நினைக்கிறோம், ஒட்டக குடம்லாம் சாதாரணமானது அப்படின்னு நினைக்கிறோம். அதுக்கு வச்சுட்டான் அந்த அபூஜஹல் வச்சுட்டாரு அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம நினைக்கிற மாதிரி ஒட்டக குடல் சாதாரணமானதான் கிடையாது. நீங்க பாத்துருப்பீங்க, இந்த அஜ்ஜிவர் நாளைக்கெல்லாம் நம்ம தெருல எல்லாம் மாடு இருப்பாங்க. அந்த குடலை தெருல வந்து அந்த எது ஆட்டோலயோ அதுல எடுத்து போட்டு போவாங்கல்ல, அதை பாருங்க, மூணு பேர் சேர்ந்து உள்ள தூக்கி போடணும். அவ்வளவு வெயிட் இருக்கும் அந்த குடலு. மூணு பேர் அதை நம்ம தலையில தூக்கி வச்சா என்ன ஆகும், நம்மளுடைய நிலைமை என்ன சொல்லுங்க பார்ப்போம். அவ்வளோ இதா இருக்கும். அதை விட ஒரு மடங்கு அதிகமாவே இருக்கும் ஒட்டகத்தினுடைய குடல். கிட்டத்தட்ட ஆறு பேர் சேர்ந்து தூக்க வேண்டியதாயிட்டு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு குடலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல தலையில வச்சுட்டு போயாச்சு. இப்ப அவங்களால எந்திரிக்கவும் முடியல, எதுவுமே செய்ய முடியல. இவ ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்தாங்க. வந்து அதை எல்லாத்தையும் எடுத்து நகட்டி போட்டுட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குளிப்பாட்டிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா அல்லாஹ், அந்த இவ்வளவு சம்பவம் நடந்தும் அவங்களுக்கு எதிராக அவங்க துவா செய்யல, எதிரான பிரார்த்தனை எல்லாம் செய்யல. அவங்களுக்கு எப்படியாச்சும் இந்த விஷயம் புரிஞ்சு அவங்களும் இந்த நேர்வழிக்குள்ள வந்துட மாட்டாங்களான்னு திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும் அபூஜஹலுடைய வீட்டு வாசல்ல போய் நின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. கொஞ்சம் நீ ஏத்துக்கோ, உனக்கு எல்லா விஷயமுமே தெரிஞ்சிருக்கு, நீ நல்லா சிந்திச்சு சிந்திச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்ற. எத்தனையோ மக்கள் உங்ககிட்ட வந்து டவுட் கேட்கறாங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்காக, நீ அதுக்கான நடுநிலையா சிந்திச்சு அழகான முடிவு நீ சொல்ற, எவ்வளவு சிந்தனையாளனா இருக்க நீ, கண்டிப்பா நீயும் இந்த உண்மையை புரிஞ்சிருக்க முடியும், ஒரு நாள் நீ புரிஞ்சுப்ப, இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்க, கொஞ்சம் யோசிச்சு பாரு அப்படின்னு உடனே அபூஜஹலுக்கு நல்லா புரிஞ்சிச்சு. இதெல்லாம் பேசிட்டு போறது கேட்டுட்டு போறது அப்படிங்கிறது விஷயம் இல்லை.
நம்மளுடைய லைஃப் எப்படி இருக்கு அப்படிங்கிறத செக் பண்ணணும். இன்னும் அதுல இருந்து சேஞ்சஸ் வர்றதுக்கு நம்ம தான் முயற்சி பண்ணணும். இவ்வளவு கஷ்டப்படுத்தினாங்க. அப்படி இருந்தாலும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுக்காக துவா செஞ்சாங்க, அவங்களுக்காக வேண்டுனாங்க, அவங்களுக்கு கிடைச்சிராதா அப்படின்னு திரும்ப திரும்ப அபூஜகளுடைய வீட்டு வாழ்க்கை. ஆனா அபூஜகளுக்கு தெரிஞ்சிச்சு இப்படிதான் வாழ்க்கை, அவன் கட்டுதான் படமாட்டேன்னு சொன்னான். உன்னை யாருப்பா இப்படிலாம் படைச்சு பரிபாலிச்சு உனக்கு உணவு தந்து எல்லாத்தையுமே செய்யக்கூடியது யாருப்பா அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூஜகள்கிட்ட கேட்டாங்க. ஏன்னா எல்லாமே வல்லாஹி அல்லாஹ்வின் ஆணையா சொல்றேன், அல்லாஹ் தான் அல்லாஹ் தான் எனக்கு எல்லாம் செய்யறான், அந்த அல்லாஹ்வுக்கு நீ கட்டுப்பட்டு வாழு அப்படின்னு சொன்னா, இல்ல கட்டுப்பட்டு வாழ முடியல என்னால அப்படின்னு சொல்லி சொன்னான். கட்டுப்பட்டு வாழ முடியாது அப்படின்னு நிராகரிச்சான். அல்லாஹ் இவனை பார்த்துதான் காஃபீர்னு சொன்னான். அவ பாத்தீங்களா, அல்லாஹ் ஒரு ஆளை காஃபீர்னு சொல்ல, நம்ம ஒரு ஆளை காஃபீர்னு சொல்றோம். நம்ம ஒரு ஆளை காஃபீர்னு சொல்றோம், அவங்க காஃபீர் ஆயிருவாங்களான்னு பார்த்தா ஆக மாட்டாங்க. யார அல்லாஹ் காஃபீர்னு சொன்னானோ அவங்க தான் காஃபீர். இன்னைக்கு காஃபீர்னா நமக்கு ரொம்ப சாதாரணமா இருக்கு. இந்த ஹதீஸ் தானே, இந்த ஹதீஸ் எனக்கு தெரியும் அப்படின்னு சும்மா கடந்து கடந்து போயிட்டு இருக்கோம். எவ்வளவு பெரிய ஒரு பயங்கரமான நிலைமையை நம்மளுக்கு உணர்த்துறாங்க பாருங்க. காபீர்களுக்கு நிரந்தரமான நரகம் அப்படின்னு அல்லாஹ்வுடைய டிக்ளரேஷன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய டிக்ளரேஷன் இருக்கு. நிரந்தரமான நரகம். சும்மா லேஸ்பட்ட சவுண்ட் செடியா கேக்குதா? மைக் அங்கா கேக்குதாப்பா?
கேக் கேட்குது, க்ளீனாக கேட்குது சித்திக்.
கேக்குது கேக்குது சித்திக் பாய். சித்திக் பாய், குஃபுரு காஃபிர் ரெண்டும் ஒண்ணு தானா?
ஆ,
ஒரே வேர்டு தானா? இல்லை எப்படி?
குஃபுர் நிராகரிப்பு தான் காஃபிருங்கிற நிராகரிப்பு தான். ஆமா, குஃபருடைய டெரிவேஷன் வேர்டு தான் அது.
டெரிவேஷன் வேர்டு தானா? Okay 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 okay.
அப்போ இவங்களை பார்த்து தான் அல்லாஹ் சொன்னா காஃபிர்னு. அவங்க அவங்களுடைய தன்மைகளை சொல்லி காமிக்கிறான். அவங்க அல்லான்னே எல்லாத்துக்கும் அல்லா அல்லான்னு சொல்லுவாங்க, அவனுக்கு மட்டும் கட்டுப்பட்டு வாழ மாட்டாங்க. அவன் எப்படி ஒரு வாழ்க்கை வரம்பை விதிச்சிருக்கானோ, ஒரு பொய் சொல்லாமையோ ஒரு புறம் பேசாமையோ அடுத்தவங்களை தப்பா நினைக்காமையோ இப்படிப்பட்ட நிலைமையில வாழ மாட்டேன்னு சொல்றவங்களை பார்த்து அல்லாஹ் காஃபின்னு சொல்றான். சரி, இது ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். இந்த சம்பவத்தை நான் தெரிஞ்சு என்ன செய்ய போறேன்? இதுல எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம, ஒரு அழுக்கு கூட இல்லாம, ஒரு சின்ன ஒரு களங்கம் கூட இல்லாம உங்க முன்னாடி என் முன்னாடி சேர்க்கறதுக்கான நோக்கம் அல்லாஹ்வுக்கு என்ன தேவை ஏற்பட்டுச்சு? தேவையில்லை தானே. அப்ப சேர்க்கிறான் அப்படின்னா அதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கணும், இவ்வளவு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நம்மள்ட்ட கொண்டு சேர்க்கிறான் அப்படின்னா அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குன்னு நான் நினைக்கணும். இப்போ அல்லாஹ் இந்த தன்மையில யார் இருக்காங்களோ அவங்கள காஃபிர்னே சொல்றான். இன்னைக்கு இதுல நம்மளுடைய நிலைமை, நம்ம நரகம் அப்படிங்கிறத சாதாரணமா பார்த்துட்டோம். அன்சாரி போய் சொல்லி காமிச்சாங்க, நரகம் அப்படிங்கிறத சாதாரணமா பார்த்துட்டோம். என்ன அப்படின்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு டைம் அவங்களுடைய வீட்டுல இருக்கும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க வந்தாங்க. இந்த விஷயத்தை நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். இந்த விஷயத்தை நீங்க எல்லாருமே கவனமா கேக்குறீங்களா? இந்த இது எவ்வளவு பெரிய ஒரு பயங்கரத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காமிச்சாங்க பாருங்க. நமக்கு என்னாச்சு அப்படின்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்க வீட்டுல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வந்தாங்க. வழக்கத்துக்கு மாறான சோகம். அவங்க இப்படி சோகமா இருந்து அவங்க பார்த்ததே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சோகத்துல வந்தாங்க. வந்து சொன்னாங்க, என்ன ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், நீங்க இவ்வளோ சோகமா, இன்னைக்கு உங்களுடைய ஃபேஸே ஒண்ணும் சரியில்லை, ஏன் இவ்வளவு வித்தியாசமா இது பண்றீங்க? யார சொல்லலாம், நீங்க விண்ணுலக பயணம் வந்துட்டு போயிருந்தீங்க, நம்ம விண்ணுலக பயணம் போனோம் நம்ம ரெண்டு பேரும். நீங்க விண்ணுலகத்துல எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காமிச்சு கொடுத்தேன், நீங்க பாத்தீங்க. அதுல ஒரு மனிதரை பாத்தீங்க, நீங்க அதுல ஒரு மனிதரை பாத்தீங்க. அவரு எப்படி இருந்தாரு, அவர் எப்படி இருந்தாருன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அவர் எப்படி இருந்தார் அப்படின்னா, எல்லா மலக்குமார்களும் என்னுடைய வருகையை பார்த்துட்டு அவங்க மூஞ்சில மிகப்பெரிய ஆனந்தம், மிகப்பெரிய சந்தோஷம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், நபிமார்களும் எல்லாரும் அவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க. ஒரே ஒரு மனிதர் மட்டும் மூஞ்சி அவ்வளவு இறுக்கமா அவ்வளவு கடினமா வச்சுட்டு என்கிட்ட ஒரு மூஞ்சி கூட கொடுக்கல, அவ்வளவு அழுமூஞ்சா இருந்தாரே, யார் இவரு அப்படின்னு நீங்க கேட்டீங்களா? ஞாபகம் இருக்கா? ஆமா. அவர் ஏன் அப்படி ஆயிட்டாரு தெரியுமா? எப்ப நரகம் படைக்கப்பட்டுச்சோ, அல்லாஹ் நெருப்ப மூட்ட சொன்னானோ, அதுல இருந்து அவர் பயந்த பயம்தான். யாரு? அவங்களுக்கு நரகமே கிடையாது. அவர் அந்த நரகத்தை பார்த்து அவ்வளவு கொடூரமான பயம் பயந்தாரு. இன்னைக்கு நமக்கு லாஸ்ட்ல லாஸ்ட்ல ஒருத்தன் சொர்க்கத்துல இருந்து நரகத்துல இருந்து வெளியேற்றப்படுவான், அதுல நம்ம ஒரு ஆளு இவ்வளவு பாவம் செஞ்சுட்டாலும் பரவாயில்ல, கடுகளவு ஈமான் இருந்தா பரவாயில்ல இப்படின்னு நம்ம சொல்றோம். அவ்வளவு பெரிய ஒரு பயங்கரத்தை சொல்லி காமிக்கிறாங்க. அல்லாஹ் நெருப்ப மூட்ட சொன்னான். ஒரு ஆயிரம் வருஷம் அந்த நெருப்பு மூட்டப்பட்டுச்சு, அந்த நெருப்பு செவந்துருச்சு. மறுபடியும் ஒரு ஆயிரம் வருஷம் மூட்ட சொன்னான், அது வெண்மை நிறமா மாறிடுச்சு. மறுபடியும் ஒரு ஆயிரம் வருஷம் மூட்ட சொன்னான், அது கருத்த நிறமா மாறிடுச்சு. மிக கொடூரமான வே அது அவ்வளவு டெம்பரேச்சர்ல அது கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த நெருப்பை மூட்டுறார ஒரு ஆளு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாய் மூலியமா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னது புகாரி இமாம் சொல்லி பதிவு செஞ்ச ஹதீஸ் இது. அந்த நெருப்பை மூட்டுறார ஒரு ஆளு, அவங்கள ஜபானியாக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த நெருப்பை மூட்டுறார ஒரு ஆளு, அந்த நெருப்பை மூட்டக்கூடியவர் வானத்துல இருந்து லேசா பூமியை எட்டி பார்த்தாரு அப்படின்னா அவருடைய தன்மையை சொல்லி காமிக்கிறாங்க. அவர் லேசா எட்டி பார்த்தாரு, இந்த பூமியை லேசா வானத்துல இருந்து எட்டி பார்த்தாரு அப்படின்னா ஒட்டுமொத்த உலகத்துல உள்ள மக்கள் எல்லாரும் ஒரே நேரத்துல அவருடைய மூஞ்ச பார்த்தாங்க அப்படின்னா ஒட்டுமொத்த உலக மக்களினுடைய இதயங்களும் வெடிச்சு அவங்க செதறிடுவாங்க. அந்த அளவுக்கு கொடூரமான முகத்தோற்றம் கொண்டவர் அவரு. இன்னும் ரொம்ப பலமான படைப்பு அவரு.
அந்த நெருப்பினுடைய ஒரே ஒரு ஜுவாலை, அந்த ஜுவாலை அது இந்த பக்கமா வீசிருச்சு அப்படின்னா இந்த உலகத்துல ஒண்ணுமே இருக்காது. இன்னும் அதுல உள்ள நெருப்புல உள்ள ஒரு புள்ளி இந்த உலகத்துல வந்து ஒரு மலை மேல விழுந்துருச்சு அப்படின்னா அந்த மலை மலையாவே இருக்காது, தரையோடி தரையா இருக்கும். எந்த அளவுக்கு பயங்கரமான நெருப்பு இருக்கு இந்த நரகத்தினுடைய நெருப்பு. இவ்வளவு பயங்கரமான ஒரு வேதனை இருக்கு, இவ்வளவு கொடூரமான ஒரு வேதனை இருக்கு அந்த நரக நெருப்புக்கு. இவ்வளவு பயங்கரத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காமிக்கிறாங்க. இவ்வளவு பயங்கரத்தை நரக நெருப்பை பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காமிக்கிறாங்க. இன்னைக்கு நமக்கு எப்படி பார்த்தாலும் நரகத்துல போட்டா நல்லா சொர்க்கத்தை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நரகத்தினுடைய நெருப்பை பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவ்வளவு கடுமையான எச்சரிக்கை, சும்மா லேஸ் மாசான எச்சரிக்கை எல்லாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப பயங்கரமான எச்சரிக்கை ஒன்னொன்னும். ஆனா இன்னைக்கு அது நமக்கு ரொம்ப சாதாரணமா போச்சு, ரொம்ப சாதாரணமான நிலைமையில கடந்துட்டோம். சரி, சரி போய் சொன்ன விஷயத்துக்குள்ள நான் அப்படியே தொடர்ந்து போறேன். என்ன அப்படின்னா, குணத்தை பத்தி சொன்னாங்க. அந்த குணம்தான் மத்த மக்களுக்கு அத்தாட்சியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை தாண்டி சூரியனும் உங்களுக்கு ஒரு அத்தாட்சி ஆகும், இரவுல இருந்து அதை நம்ம கலட்டுறோம், அது உங்களுக்கு அத்தாட்சி ஆகும் அப்படின்னா, ஒரு வெளிச்சம் வேணும் அப்படின்னா, ஒரு பிரைட்னஸ் வேணும் அப்படின்னா நெருப்பு தேவைப்படுது. சரி, வீட்டுல லைட் எரியுது, அதுக்கு என்ன நெருப்பா இருக்கு? சுவிட்ச் போட்டோம்னா அங்க ஸ்பார்க் தீப்பொறி வரும், அங்கேயும் தீ இருந்தாதான் வெளிச்சமே கிடைக்கும். நெருப்பு இல்லாம லைட்டுங்கிறது பாசிபிலிட்டியே இல்லை. நெருப்பு இல்லாம வெளிச்சம்ங்கிறது சாத்தியமற்ற ஒரு விஷயம். இதை சொல்லிட்டு ஒரு சரியான விஷயத்தை கொண்டு கனெக்ட் பண்ணாங்க. என்னன்னா, கபர்ல மனிதனை கொண்டு வச்சா அது சொர்க்கத்தினுடைய பூஞ்சோலையாகும் அல்லது நரகத்தினுடைய படுகுழியாகும். ரெண்டு நிலைமையில தான் இருக்கும். இப்ப நரகத்தினுடைய படுகுழி அப்படின்னா அந்த நரகத்தினுடைய படுகுழியா நரகத்துல நெருப்பு இருக்கும், அவ்வளவு பயங்கரமா எரியுது அப்படின்னா அது எவ்வளவு பிரைட்னஸ் இருக்கணும். இன்னைக்கு நம்ம சைட்ல எங்கேயாவது தீ எரியுது, நைட் நேரத்துல தீ எரியுது அப்படின்னா எவ்வளவு வெளிச்சம் இருக்கும் அங்க. ஆனா அங்க அட்டர் இருள் தான் சூழ்ந்து போய் இருக்கும். அப்ப நெருப்புல வந்து வெளிச்சம் இல்லாம நெருப்பு மிகப்பெரிய இருட்டா இருக்கு. ஒரு பெண்ணுடைய ஜனாசா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொலை வைக்க போறாங்க, தொழுகைக்காக தக்பீர் கட்ட போறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கையை அவுத்து விட்டாங்க. அந்த கபூரை போய் பார்த்துட்டு வாங்க. கபூர்ல பார்த்தாங்க நெருப்பு ஆனா இருள், நெருப்பு ஆனா இருளா இருக்கு. மறுபடியும் போறாங்க, நெருப்பு ஆனா இருட்டு. ஆனா மறுபடியும் மறுபடியும் தொழுகைக்காக தக்பீர் கட்ட வராங்க. மறுபடியும் நீங்க பார்த்துட்டு வாங்க அப்படின்னா விஷ ஜந்துக்கள் அத்து இது அவ்வளவு அப்படி இருக்கு. இப்ப அவருடைய கணவரை கூப்பிட விட்டாங்க, கணவர் வரல. மறுபடியும் கூப்பிட விட்டாங்க. என்ன ஆச்சு அப்படின்னா அவங்க சொன்னாங்க, இல்ல நான் வெளியில போயிட்டு வரும்போது அவ்வளவு களைப்பா வருவேன், கொஞ்சம் தண்ணி கேட்பேன், நான் தொழுகையில இருக்கனே. இன்னைக்கு நம்ம தொழுகை எவ்வளவு பயங்கரமா பாக்குறோம். நாளைக்கு மறுமை நாள்ல முதல் கேள்வி தொழுகையை பத்தி தான். இங்க அந்த பெண்மணி தொலை தான் செஞ்சாங்க, அங்க அதை பத்தி கேள்வியே கேட்கல அல்லாஹ், இங்கேயே தண்டனை கொடுத்து காமிச்சான். அதுக்கப்புறம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவருடைய கணவர்கிட்ட சொல்றாங்க, இப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருக்கு, நீ உங்களுடைய மனைவியை மன்னிக்க கூடாதா அப்படின்னு ஒண்ணு அவங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அல்லாஹ் வெறுத்து அக்செப்ட் பண்ண ஒரு விஷயம் என்ன அப்படின்னா தலாக் தான். அல்லாஹ்வுடைய வெறுப்புல அனுமதிச்ச ஒரு விஷயம் தலாக்கு தான். அல்லாஹ் மட்டும் அவனுடைய அரிசி நடுங்கும் அப்படின்னு சொல்லாம இருந்தான் அப்படின்னா நான் என்னைக்கோ தலாக் சொல்லியிருப்பேன். அல்லாஹ் சொன்னானே அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும் நான் அதுல இருந்து இவ்வளவு நாளா விலகி இருந்தேன் அல்லாஹ்வுடைய கட்டளைக்காக. இல்லைன்னா என்னைக்கும் நான் தலாக் சொல்லியிருப்பேன். அந்த அளவுக்கு என்னோட சரியான கவனிப்பு இல்லை. நான் சாப்பாடு போட்டு கேட்டேன் அப்படின்னா நான் நோன்பு வச்சிருக்கேன், என்கிட்ட போய் சாப்பாடு போட்டு கேட்கறீங்க, நான் தொழுதுட்டு இருக்கேன், என்கிட்ட போய் தண்ணி கேட்கறீங்க. இன்னைக்கு நமக்கு தொழுகை நோன்பு தானே மார்க்கமாவே இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காமிச்சாங்க, இந்த ரெண்டும் ஒரு பெண்மணி செஞ்சுட்டே இருந்தா நரகத்துல மிகப்பெரிய வேதனை அங்க தயாரா இருந்துச்சு. இன்னும் அடர் சூழ்ந்து அப்படியே இருள், ஆனா நெருப்பு எரியுது. இப்போ அந்த கணவர் மன்னிச்சாரு. மன்னிச்ச உடனே அந்த கவரை போய் பார்த்தா பிரைட்னஸ் இருக்கு. அங்க நெருப்பே இல்ல, ஆனா வெளிச்சம் இருக்கு. நெருப்பு இல்ல, ஆனா வெளிச்சம் இருக்கு. இங்க வெளிச்சம்னு அவர் சொல்ல வந்ததே வாழ்க்கை மட்டும்தான் வெளிச்சமா இருக்கணும். அதனாலதான் சஹாபாக்கள்கிட்ட இப்படி சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்லி காமிச்சாங்க. நாங்க இருள், அடர் இருள்ல இருந்தோம், அறியாமை இன்னும் அடர் இருள்ல இருந்தோம். நீங்க இஸ்லாம் என்னும் மாபெரும் பிரகாசத்தை எங்கள்கிட்ட கொண்டு வந்து நீங்க ஏத்திட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காமிப்பாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம், இதை நம்ம விளங்கவே இல்லை. இந்த வார்த்தையை நீங்க நல்லா கவனிங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் பார்த்து சொல்றாங்க, சமூகமே, எல்லா மக்கள், ஒட்டுமொத்த உலக மக்களும் சமூகமே, நான் அனுப்பப்பட்டது எதுக்காண்டின்னு தெரியுமா கேக்குறாங்க. நான் எதுக்காக அந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கேன்னு தெரியுமா? என்ன நோக்கத்துக்காக அந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கேன்னு தெரியுமா? பாத்தீங்களா, அவங்க அனுப்பப்பட்டதற்கான நோக்கத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்றாங்க. இது அனுப்பப்பட்ட நோக்கம். அவங்க அனுப்பப்பட்ட நோக்கம் என்னது? நம்ம இன்னைக்கு என்ன எதுக்காண்டி அனுப்பப்பட்டான்னு சொல்றோம்? அவங்க அக்கீதாவை ப்ரொசீட் பண்றதுக்காக, அதுக்காக, இதுக்காக அப்படின்னு சொல்றோமா? அவங்க அனுப்பப்பட்டதுக்கான நோக்கத்தை சொல்றாங்க. விஷயத்தை நீங்க எல்லாரும் நல்லா கவனிங்க. நீங்க கவனிப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஏன்னா இது எவ்வளவு பெரிய மிகப்பெரிய உண்மையை விளங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் உங்களுடைய கவனத்துக்காக தான் மறுபடியும் நீங்க நல்லா கவனிங்க அப்படிங்கிறத நான் சொல்றேன். நீங்க கவ- எல்லாரும் கவனிப்பீங்கன்னு நான் நம்புறேன் இன்ஷா அல்லாஹ்.
பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்த சொல்றாங்க. சமூகமே, ஒட்டுமொத்த உலக மக்கள் யாருமே மிஸ் கிடையாது, எல்லாரையும் கூப்பிட்டு சொல்றாங்க, சமூகமே நான் அனுப்பப்பட்டது எதற்காக தெரியுமா? நற்பண்புகளை முழுமைப்படுத்துவதற்காக, உயர்ந்த பண்புகளை முழுமைப்படுத்துவதற்காக மட்டும்தான் நான் அனுப்பப்பட்டிருக்கேன் இப்படின்னு சொல்லிட்டு அதோட முடிக்கல, இன்னும் சொல்றாங்க, நான் அல்லாஹ்வுடைய தூதுவன் அந்த உலகத்துக்கு வந்திருக்கேன், இதுக்கான நோக்கத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்கள்கிட்ட உள்ள எல்லா நல்ல குணங்களையும் அழகான முறையில சீர்படுத்தி செம்மைப்படுத்தி முழுமைப்படுத்துவதற்காக மட்டும்தான் நான் அனுப்பப்பட்டிருக்கேன் இப்படிங்கிற விஷயத்த சொல்லி காமிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. பைஹகி அப்படின்னு ஒரு நூல்ல இது பதிவும் செய்யப்பட்டிருக்கு. சஹி சஹீஹ் லைஃப் எல்லாம் பாக்குறோமா, அவ்வளவு ஒரிஜினாலிட்டியான விஷயம் தான் இது. என்ன செய்வோம் இதை வச்சு, இந்த ஹதீஸ் வச்சு ஆமா அப்படி இருக்கத்தானே செய்யுது அப்படின்னு கடந்து போறதுக்காக மட்டும்தானே இதை வச்சுட்டோம். பாத்தீங்களா, நான் நற்குணத்தை முழுக்க முழுக்க செம்மைப்படுத்த சீர்படுத்த முழுமைப்படுத்துறதுக்காக தான் அல்லாஹ்வுடைய தூதரை அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கான் அப்படிங்கிற விஷயத்த சொல்லி காமிக்கிறாங்க நமக்கு. இங்க ஏதாவது விட்டடிக்கிறதெல்லாம் இல்ல. நீங்க வேணா உங்களுக்கு வெரிஃபிகேஷன் வேணா நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க, தாராளமா நம்ம அனுப்பி கொடுப்போம், ஒண்ணுமே இல்லை. எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்த சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம எவ்வளவு சாதாரணமா அந்த நிலைமையை நம்ம கடந்து, குணம் மட்டும்தான் நம்மகிட்ட கெட்டு போச்சு, மத்த எல்லாம் ஓகே தான். அந்த தொழுகை இபாதத், அந்த பெண்ணிட தொழுகை இருந்துச்சு, நோன்பு இருந்துச்சு, ஆனா நரகத்தினுடைய படுகொலியை அல்லாஹ் காமிச்சான். ஏன்னா அவங்க அவங்களுடைய கணவன் இடத்துல எப்படி நடக்கணும் அப்படிங்கிற முறை தெரியல. நான் களைப்போட வருவேன், அவங்க இப்படி நடந்துப்பாங்க எங்கிட்ட. அப்போ ஒரு கணவனுக்கு ஒரு மனைவி எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எவ்வளவு நிர்பந்திச்சிருக்காங்க அந்த இடத்துல. இன்னைக்கு இதுல நம்மளுடைய நிலைமை என்ன? தொழுகை நோன்பு நம்மளுடைய நிலைமை என்ன? ஒட்டு மொத்த நம்ம ஊர் எல்லாம் சேர்ந்து தொழுகையில ஏன் நீ அசைக்கல, ஏன் நீட்டுன, ஏன் தொப்பிய போட்ட கலட்டின, ஏன் தக்பீரை மேல கட்டின கீழே கட்டின, இதுல போட்டு சண்டை, கையை ஏன் முன்னாடி வச்ச, மூட்டையை ஏன் முன்னாடி வச்ச, சஜிதா போகும்போது இதுல மட்டுமே அடிச்சுக்கிறான். அந்த தொழுகையில இபாதத்துகள்ல சண்டை, நற்குணங்கள்ல அந்த ஹதீஸ் இருக்கு, சஹீஹான ஹதீஸ் தான், ஆதாரம் இருக்கு அப்படின்னு கடந்து போறதுக்காக வச்சுட்டோம் பாத்தீங்களா. எங்க வெளிச்சம்னு சொல்லக்கூடியது நெருப்பில்லாம எரியக்கூடிய பிரகாசம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சஹாபாக்கள் சொன்னாங்க, நாங்க அறியாம இன்னும் அடர் இருள்ல இருந்தோம், நீங்க இஸ்லாம் என்ற மிகப்பெரிய பேரொளிய மிகப்பெரிய ஜோதியை வந்து நீங்க ஏத்துனீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி காமிப்பாங்க. அப்ப இஸ்லாம்ங்கிறது மிகப்பெரிய ஜோதி ஒளி அப்படின்னா அது நற்குணத்தால மட்டும்தான் அது வெளிப்படுத்தப்படும். ஒரே ஒரு விஷயத்த நல்லா கவனிச்சுக்கணும். ஒரு ஹதீஸை பொய்ப்பிக்கிறது யாரு தெரியுமா? இதை நான் உணர்ந்த ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு டைம் நான் ஷேர் பண்ணேன், நான் மறுபடியும் உங்களுக்கு அதே மாதிரி நான் ஷேர் பண்ணேன். இந்த ஒரு ஹதீஸ பொய்ப்பிக்க கூடியது ஒரு சஹீஹான ஹதீஸ் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், அதை பொய்ப்பிக்க கூடியது யாரு தெரியுமா?
சொல்லுங்களேன், யாரா இருப்பீங்கன்னு நம்ம நினைக்கிறோம்? சொல்லுங்க பாப்போம். ஒரு ஹதீஸ பொய்ப்பிக்க கூடியது யாரா இருக்கும்? யார் பொய்ப்பிப்பாங்க? பொய்ப்பிக்கிறதுனா எனக்கு நானே பொய்ப்பிச்சுக்க முடியாது. நல்ல கவனிங்க அந்த வார்த்தையை, எனக்கு நானே பொய்ப்பிச்சுக்க முடியாது. நான் இன்னொரு ஆள்கிட்ட தான் பொய்ப்பிக்க முடியும் இந்த ஹதீஸ் பொய் அப்படிங்கிறத. என்னாச்சு, எல்லாரும் அமைதியா இருக்கியா? எவ்வளவு நேரம் அமைதியா இருக்க?
ஏ, நான் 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 வாழாதனால பொய் ஆயிடுச்சுங்க.
வாழாததுனால பொய்யாயிருச்சு இப்படின்னு சொல்லிக்கிறோம் பாத்தீங்களா. நம்ம வாழாததுனால பொய்யாயிருச்சு அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஸ்டேட்டஸ் ஒண்ணு வந்துச்சு, அதை நான் போஸ்ட் பண்ணேன், என்னுடைய இது பேஜ்ல போஸ்ட் பண்ணேன். நற்குணத்தை பத்தின ஒரு ஸ்டேட்டஸ், அந்த ஸ்டேட்டஸை நான் போஸ்ட் பண்ணேன். அவங்க பார்த்துட்டு, நீங்க போஸ்ட் பண்றது, நீங்க சொல்ற விஷயங்கள் எல்லாம் சரி, ஆனா நீங்க அன்னைக்கு வந்து ஒரு சின்ன விஷயத்துக்காக இப்படி சுள்ளுன்னு வந்து விழுந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப பாத்தீங்களா, நம்ம சொல்லக்கூடிய விஷயத்த அவங்க பார்க்கவே இல்லை. நம்ம ஏதோ ஒரு பயான் சொல்றதையோ அன்சாரி பாய் பேசுறதையோ, ஆஹ் நீங்க பரபரப்பா குர்ஆன் ஓதுறதுன்னா என்ன தெரியுமா, அப்படி இப்படி இதை பார்க்கல. திக்ருனா என்ன தெரியுமா, சலவாத்துனா என்ன தெரியுமா, அதை இப்படி புரியணும் அப்படி புரியணும், ஒரு குர்ஆனினுடைய ஆயத்தை இப்படி விளங்கணும் அப்படி விளங்கணும் இப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தையை அந்த மக்களினுடைய காதுக்குள்ள போகவே இல்லை, அது நுழையவே இல்லை. அவங்க எதை பாக்குறாங்க தெரியுமா? உங்களையும் என்னையும் பாக்குறாங்க. இதையெல்லாம் சொல்றது வாஸ்தவம் தான். நீங்க அன்னைக்கு சடனா ரைஸ் ஆயிட்டீங்களா பாய்? அவங்க பார்க்கக்கூடிய விஷயமே எதை பாத்தீங்களா? உங்களையும் என்னையும் மட்டும்தான் பாக்குறாங்க, வேற எதையுமே பார்க்கல. நீங்களே சொல்லிட்டு இதுக்கு நீங்களே முரண்படுறீங்களே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப பாக்குறது எதுவா இருக்கு? சும்மா ஒரு ஹதீஸ் எப்படி பொய்யாவது பாருங்க. அவங்க சரியான ஹதீஸ் தான், எல்லாம் ஓகே தான், ஆனா அவங்களுக்கு மத்தியில பொய்ப்படுத்தப்படுது என்னுடைய வாழ்க்கையின் மூலியமா. பாத்தீங்களா, ஒரு ஹதீஸ் அது பொய்ப்படுத்தப்படுது என்னுடைய வாழ்க்கையின் மூலியமா. நம்மளுடைய மக்களுக்குள்ளேயே இப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருக்கு அப்படின்னா, வெளியில உள்ள மக்கள் நம்மளை பாக்குறாங்க, மாற்று மதத்தவர்கள் நம்ம சொல்றோமே, அவங்க நம்மளை பாக்குறாங்க அப்படின்னா எப்படி எடுத்துப்பாங்க அந்த விஷயத்த? எல்லா மேடைகள்லயும் இவருடைய இவருடைய பண்புகளை பற்றி நீங்கள் கட்டாயம் தெரிந்து கொண்டே ஆக வேண்டும் அப்படின்னு டாபிக்க போட்டு தலைப்புல எல்லாருக்கும் பேசியாச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படி செஞ்ச அப்படி செஞ்சா
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதான் பாய், உங்க மாற்று மாற்று நம்ம இந்த மதத்துல இருக்கனாலதான் இப்படி பிரச்சனை.
வாய்ஸ் சரியில்லை, வாய்ஸ் சரியில்லை, வாய்ஸ் சரியில்லை.
சரி, அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படி வாழ்ந்தாங்க, இப்படி வாழ்ந்தாங்க, ஒரு கோபம் இல்லாம, அடுத்தவங்கள தப்பா எண்ணாம, கெட்ட எண்ணம் இல்லாம அடுத்தவங்கள அரவணைச்சு வாழ்ந்தாங்க இப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். இதே எண்ணம் நம்மளிடத்துல இருக்கா, இப்படிப்பட்ட ஒரு பண்பு நம்மளிடத்துல இருக்கா அப்படின்னு கேட்டா அப்படி ஒரு மனிதனால எப்படி வாழ முடியும் அப்படின்னு முரண்பட்டு கேட்டுக்கிறோம். அப்ப எதுக்காக இந்த வார்த்தையை சொன்னா எல்லா மக்களுக்கும் மத்தியில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உலகம் போற்றும் உத்தமர் அப்படின்னு சொல்றதுக்கான நோக்கம் என்ன? ஏதோ ஒரு கார்ட்டூன் சித்திரம் வரைஞ்சிட்டாங்க, ஒரு வயதான மனிதரும் ஒரு சின்ன பிள்ளையும் கையை பிடிச்சிட்டு போற மாதிரி, அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களாவும் ஒரு சின்ன புள்ள ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள மாதிரியும் ஒரு கார்ட்டூன் சித்திரம் வரைஞ்சதுக்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கேவலப்படுத்திட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னு பரபரப்பா எல்லாத்துட்டையும் போய் பெரிய போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணணும் அப்படின்னு எல்லாத்தையுமே பண்ணோம். அவங்கள மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு நமக்கு இன்னைக்கு ஒரு சின்ன அளவு லெவல்ல கூட துப்பில பாத்தீங்கன்னா அவங்கள மாதிரி எப்படி வாழ முடியும்னு கேவலமா கேட்டுட்டு இருந்தா அவங்க இப்படி வாழ்ந்தாங்கன்னு நிரூபிக்கிறது யாரு? இப்போ இவங்க இப்படிப்பட்ட உண்மையாளரா தான் வாழ்ந்தாங்க இப்படின்னு அந்த மக்களுக்கு எப்படி ப்ரூவ் பண்றது? சும்மா புக்ல எழுதி வச்சிருக்கு பாருங்க நம்புங்க அப்படின்னு சொன்னா நம்பிடுவாங்களா? அவங்க பைபிளை கொடுப்பாங்க, அவங்க ரிக்வேதத்தை கொடுப்பாங்க, அவங்க சபூர் வேற எல்லா எல்லா வேதத்தையும் கொடுப்பாங்க. அதர்வன வேதத்தை கொடுத்து இதுல உள்ளதை நீங்க படிங்க, இதுல உள்ளதை நம்புங்க அப்படின்னு சொன்னா நாம நம்பிடுவோமா? அது எப்படி நம்புவோம்? அதே மாதிரிதான் நம்மள குர்ஆனையும் கொடுத்தா அவங்க நம்ப மாட்டாங்க. அப்போ அவங்க நம்புறதுக்கு தகுதி வேணும் அப்படின்னா அந்த ப்ரூஃப் வேணும் அவங்களுக்கு. அதுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையாலதான் அவங்க இப்படி வாழ்ந்தாங்க அப்படிங்கறத நிரூபிக்க முடியுமே தவிர சும்மா நம்ம ஹதீஸ் இப்படி இருக்கு, விரல் அசைக்கிறதுக்கு ஆதாரம் இருக்கு, தொப்பியை போடுறதுக்கு ஆதாரம் இருக்கு, இது கழட்டுறதுக்கு ஆதாரம் இருக்கு, இதை பேசி நற்குணத்தை பத்தி எங்கேயுமே பேசப்படல. இதை பத்தி எல்லாம் பரபரப்பா பேசியாச்சு. ரைட் கையில தான் வாட்ச் அணியணும், காலை மடக்கி தான் விட்டுக்கணும், முட்டுக்கு, இதெல்லாம் ஓகே தான். இதை பார்த்து யாரு இஸ்லாத்தின் மேல் ஈர்க்கப்படுறது? இவங்களை பாரு, கரண்டை காலுக்கு மேலதான் ஆடை அணிவாங்க, எவ்வளவு சூப்பரான ஒரு மார்க்கம் இஸ்லாம், வாங்க எல்லாரும் இஸ்லாத்துக்குள்ள போவோம். வருவாங்களா? பள்ளிவாசலுக்குள்ள கதவை மூடி வச்சுட்டு நம்ம தொழுகிறோம், அவங்க வந்து எவ்வளவு சூப்பரா தொழுகிறாங்கப்பா, இந்த தொழுகையை பார்த்து நம்மளும் இஸ்லாத்துக்குள்ள வருவாங்களா? இந்த இஸ்லாத்துக்குள்ள ஒரு ஆள் கவரப்படணும் அப்படின்னா அதனுடைய கரு என்னவா இருக்கணும்? அவங்களோட நடைமுறை, வெளி வெளியில நம்ம நடக்கக்கூடிய நடைமுறையை வச்சு மட்டும்தான் நம்ம எப்படிப்பட்டவங்க, நம்மளை வச்சுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணவே முடியும். இன்னைக்கு நற்குணத்தை விட்டாச்சு, மத்தபடி இந்த சடங்குகள்ல அடிக்க ஆரம்பிச்சாச்சு. இதனுடைய அவுட்புட் எல்லா இடத்துலயுமே இந்த மார்க்கம்னு சொன்னா அவங்களா இப்படிப்பட்டவங்க, கார்ட்டூன் சித்திரம், கேலி சித்திரம் எல்லாம் இப்படிதான் வரும். ஏன்னா நம்ம இடத்துல அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இல்லை. இன்னும் அவங்கள நம்மளே சொல்றோம், அவங்களும் பாவம் செய்யக்கூடிய ஒரு, அவரும் தவறு செய்யக்கூடிய ஒரு மனிதர் தானே. அல்லாவே எத்தனை தடவை கண்டிச்சிருக்கான். சஹாபாக்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையை கேட்டு பின்னடைவாயிருக்காங்க இப்படின்னு ஒரு பெரிய மார்க்கத்தை மாமேதை பேசக்கூடிய நிலைமெல்லாம் இன்னைக்கு உருவாயிருச்சு இல்ல.
இது நான் சொல்ல ஒரு சொல்லக்கூடிய வார்த்தை உங்களுக்கு புரியாது. இதை பத்தி நீங்க கேட்டு அழைப்பு பண்ணியிருந்தா உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் என்ன சொல்றாரு இவரு அப்படிங்கிறது. நீங்க அழைப்பு பண்ணா மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும். சும்மா இந்த விஷயம் புரிஞ்சாரு உங்களுக்கு. அதுக்குதான் நீங்க மக்கள்கிட்ட போய் அழைப்பு கொடுங்கன்னு சொல்லுங்க. சொல்றாங்க எதுக்கு? நீங்க சொல்லுங்க, அவங்க எவ்வளவு செய்தி சொல்லுவாங்க பாருங்க. நமக்கு நிறைய விஷயம் நமக்கு சொல்லுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு பேரிச்சம்பழம், ஒரு மகரந்த சேர்க்கைக்காக பேரிச்சம்பழத்தினுடைய ஒரு விஷயத்துல ஒரு காரியத்தை சொல்லி காமிச்சாங்க. அந்த மகசூல் குறைஞ்சிருச்சு. சஹாபாக்கள்லாம் யார சொல்ல நீங்க அப்படி சொன்னீங்களே இப்படி ஆயிப்போச்சே அப்படின்னு எனக்கு தெரியாது, விவரம் தெரியாது, நீங்க எல்லாத்தையுமே தெரிஞ்சவங்க தானே, நீங்க அதை மாதிரி செஞ்சீங்கன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கே தெரியல. சஹாபாக்கள்லாம் பின்னடைவு ஆயிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் தவறு செய்யக்கூடிய ஒரு மனிதர் தான் இப்படின்னு ப்ரொசீட் பண்ணிட்டோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தவறு செய்யக்கூடிய மனிதர்னா நானும் இந்த மார்க்கம் எங்க இருந்து வளரும்னு நம்ம மட்டும் தொழுதுட்டு நம்ம மட்டும் நோன்பு வச்சு, அங்க ஒரு பெண்ணு நோன்பும் வச்சா தொழுகவும் செஞ்சா அங்க நரகத்தினுடைய படுகுழியா இருந்துச்சு கபுரு. உம் சும்மா ஏதோ மார்க்கம் என்பதாக நம்ம என்னத்தையோ ஒன்ன பார்த்துட்டோம். இந்த தொழுகிறது நோன்பு வைக்கிறது அப்படின்னு பார்த்துட்டோம். சக்காத்தை வச்சு பாருங்க, யார் நம்ம செஞ்சிருக்கோம், அதெல்லாம் வசதி வந்தோன்னதான் அப்படின்னு நம்ம முடிச்சிட்டோம், அவ்வளவுதான். அது எப்ப வசதி வருதோ அப்ப செஞ்சுக்கலாம், எப்ப நமக்கு வசதி கிடைக்குதோ அப்ப நம்ம செஞ்சுக்கலாம் இப்படிங்கிற நிலைமையில அதை நிப்பாட்டிட்டோம், அவ்வளவுதான். எப்ப நம்ம அது சக்காத்துக்கு கொடுத்தோம், எப்ப நம்ம ஆட்சி செஞ்சோம், அது எனக்கு வசதி வரும்போது நான் செய்வேன் இப்படிங்கிறோம். ஆனா நம்மளுக்கு தொழுகையும் நோன்பும் கடமை. இந்த தொழுகையும் நோன்பையும் தான் ஒரு பெண்மணி செஞ்சாங்க. அவங்களுக்கு தான் நரகத்தினுடைய படுகுழி காட்டப்பட்டுச்சு. பாத்தீங்களா? குணம் மிஸ் ஆயிருச்சு. எதை பார்க்கணுமோ அதை பார்க்காம எது அல்லாஹ் சொல்றான் அது எனக்கு பிரச்சனை இல்லை, தொழுக அதை நான் மன்னிச்சுக்குவேன். அல்லாஹ் சொல்றான், நான் ஷிர்க்கு நான் நாடுன உங்களுக்கு நான் மன்னிச்சிருவேன். ஷிர்க்குங்கிறது அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய ஒரு விஷயம், அதையே மன்னிப்பேன்னு சொல்றான். ஆனா நீ ஒரு அடியார் இடத்துல ஒரு சின்ன மாற்றம் ஆனதுன்னா அவங்க மன்னிக்காதவரை நான் மன்னிக்க மாட்டேன். அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறதுங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். அல்லாஹ்வுக்கு இணைய இன்னொரு பொருள், இது எனக்கு அதை செய்யும், அது எனக்கு இதை செய்யும் இப்படின்னு இந்த நிலைமைய கூட அல்லாஹ் நான் நாடியவர்களுக்கு மன்னிப்பேன் தான் சொல்றான். அவனுடைய விஷயத்த நான் விட்டு கொடுக்குவேன், நான் இறங்கி வரேன்னு சொல்றான். ஒரு ஷிர்க்குக்கு அல்லாஹ் நான் இறங்கி வரேன், நான் உன்னை விட்டு கொடுத்துருவேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை. எவ்வளவு பெரிய கருணையாளன், தன்னுடைய நிலையில இருந்து இறங்கி வரான். எவ்வளவு பெரிய ஒரு படைப்பாளன், மாபெரும் படைப்பாளன் தன்னுடைய நிலையில இருந்து இறங்கி வந்து ஷிர்க்க கூட நான் நாடியவங்களுக்கு மன்னிச்சிருவோம்பா, ஆனா நீ ஒரு ஆளுக்கு அநியாயம் பண்ண அப்படின்னா, சரி பேசினார்ல, சரியான பாதிப்பு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாவம்னா என்ன, எது ஈமானை கழட்டக்கூடிய பாவம் அப்படிங்கிற ஒரு தலைப்புல பேசினாரு. அவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. அல்ல தன்னிலையை விட்டு இறங்குறான். எவ்வளவு மாபெரும் படைப்பாளன் அவன் அந்த நிலையை விட்டு கொடுக்குறான். பிரச்சனை இல்லை, நான் இதுல இருந்து நான் இறங்கிக்கிறேன், பிரச்சனை கிடையாது. ஆனா நீ மத்த மக்கள்கிட்ட நடந்து கொள்ளக்கூடிய நடைமுறை பெர்ஃபெக்டா இருக்கணும். அதுல நீ சின்ன கோளாறு பண்ண உன்னை விட்டுட்டு தேட மாட்டேங்கிறான்.
பாத்தீங்களா? ஆனா இந்த குணம் மட்டும் இன்னைக்கு கெட்டு போச்சு. மத்த எல்லாம் பெர்ஃபெக்ட் தான், மத்த எல்லாம் ஓகே தான். தொழுகையில ஓகே, ஷிர்க் வைக்க கூடாது, ஷிர்க் வச்சிடாதீங்க, அது இதெல்லாம் ஓகே, இதுல எல்லாம் பெர்ஃபெக்டா. சரி, கூலிப்பு மாநாடு போட்டோம், தர்காவளி மாநாடு, அந்த எதை நம்ம ஷிர்க்குன்னா எதையோ ஒண்ணு நம்மளுக்கு டிஸ்பிளே ஆயிருக்கு, இதுதான் அப்படின்னு பார்த்துட்டோம். ஒரு சஹாபி கூட தங்களிடத்துல ஷிர்க் இருக்கா அப்படின்னு பயப்படாத சஹாபியே கிடையாது. ரலியல்லாஹு அன்ஹு. ஒவ்வொரு அவங்க தங்களுடைய நிலையை பயந்தாங்க. நான் இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கனா அப்படின்னு பயப்படாத ஒரு சஹாபி கூட இல்லை அப்படின்னா இன்னைக்கு நமக்கு எப்படிப்பட்ட ஒரு தைரியம் வருது பாத்தீங்களா? இன்ஷா அல்லாஹ் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இங்க பேசப்படுற விஷயம் ஏதோ சும்மா கேட்டுட்டு கடந்து போ போகக்கூடிய விஷயம் கிடையாது. எத்தனையோ மக்களுக்கு இந்த ஷிர்க்குன்னா அவங்க இன்னைக்கு பாருங்க, நம்ம எல்லாருமே ஷிர்க்குன்னா என்ன, தைக்கா போறது, அங்க இதை செய்யறது. ஆனா சஹாபாக்கள் ஏன் பயந்தாங்க? அவங்களுடைய காலத்தை தர்கான்னு ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, எதுவும் இல்லை. அவங்க ஏன் ஷிர்க்குன்னா பயப்படணும்? அவங்களுக்கு எங்க இருந்துச்சு அங்க ஷிர்க்கு? என்ன பயம் அவங்களுக்கு? எதுக்காண்டி பயம்? அவங்க எதையோ ஒண்ணு உணர்ந்தாங்களே, அப்படி நான் உணரணும். அதுதான் way of understanding of சலஃப், சஹாபாக்களினுடைய புரிதல். அவங்க எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க, இதுன்னா ஷிர்க்குன்னா இதுதானா அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்களே, அந்த நிலைமையில நான் புரிஞ்சுக்கிட்டாதான் அது சரி, இல்லைன்னா அது தவறு. இன்ஷா அல்லாஹ் அன்சாரி சொன்னதுல இருந்து எனக்கு புரிஞ்சது இதுதான். மற்ற மக்கள் உங்களுக்கு என்ன இது புரிஞ்சுச்சா?